கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ வந்துட்டு இப்போல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த மருதாணி வைப்பாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காலையில் எல்லாருமே ரெடியாகி நின்றுட்டு இருக்க மீனாட்சி கிட்டே கேட்குறாங்க, எல்லாரையும் வந்துட்டு வர சொல்லிட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாத்த அதுக்குன்னே ஸ்பெஷலான ஆளுகள்லாம் வர சொல்லியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க. கரெக்டாக வந்துட்டு அந்த மருதாணி வைப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்துடுறாங்க. ஓ இவங்க தானா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி வேமா டக்குன்னு அவங்க உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. மைதிலி வந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, தீபாவுக்கு வந்துட்டு கார்த்தியே தம்பியே வந்துட்டு மருதாணி வச்சா நல்லா இருக்கும்ல, ஏன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறது அவங்க ரெண்டு பேர் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல அபிராமி வந்துட்டு யோசித்த மணிக்கே இருக்காங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டு கார்த்தி வந்துடுறாங்க. அபிராமி அதை பார்த்துட்டு, வாப்பா கார்த்தி நீயே வந்துட்டு உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, இந்த திக்க வந்துட்டு அருண் சொல்கிறாரு, வா கார்த்தி சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கா, உன் ஒய்ஃபுக்கு நீ தான் மருதாணி வச்சு விடணுமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அப்படியா சரி என் ஒய்ஃபுக்கு நான் வச்சு விடுறேன், அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு நீங்கள் எல்லாரும் வச்சு விடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இது கூட நல்ல ஐடியாவே தான் இருக்குது, அவங்கவுங்க ஒய்ஃபுக்கு எல்லாரும் மருதாணி வச்சு விடுங்க, இங்கே பாருமா மைதிலி நல்ல யோசனையை சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, மருதாணி வச்சுட்டு யாரோட மருதாணி செவந்திருக்கோ அவங்க ஹஸ்பண்டு அவங்க ஒய்ஃபு மேலே அவ்வளோ அதிகமாக பாசம் வச்சுருக்காங்கன்னு அர்த்தம், சரி பார்க்கலாம் யாரோட கை செவக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை கண்டிப்பாக என் கை தான் செவக்கும், ஏன்னா உங்களுக்கே தெரியும் உங்கள் பையன் அருண் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு மீனாட்சியும் ஆனந்தை பற்றி சிரிக்கிறாங்க. அப்புறம் ஆள் ஆளுக்கு வந்துட்டு கையில் வந்துட்டு மருதாணி வைக்க ஆரம்பிக்க கார்த்திக்கும் தீபாவுக்கும் பயங்கர வந்துட்டு சாங்கு தான் போங்க. அந்த பார்த்துக்கிறாங்களே அந்த பார்வையே வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ஒரு சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி தான் அப்படியே ஸ்மைல் பண்ணிகிட்டே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம், என்னடா இது 10 நிமிஷமா அதுங்களே முடிஞ்சிருச்சா அந்த சீனு அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பட் செம்பருத்தியை கம்பேர் பண்ணும்போது இது வந்துட்டு ஒரு தூசி கூட வராதுன்னு சொல்லி சொல்லலாம். செம்பருத்தியில் வந்துட்டு நம்ம கார்த்தியை பற்றி தெரியும், அவ்வளோ க்யூட்டாக வந்துட்டு பண்ணியிருப்பார். நான் வந்துட்டு அந்த ஆக்டிங்க்கும் இதில் கார்த்தி நடிக்கிறதுக்குமே என்னடா இது இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குமே, இதுதானா அது கார்த்தியோட ஆக்டிங் தானா இது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப டைம் வந்துட்டு யோசித்து பார்த்துருக்கேன். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் கூட அந்த எபிசோட்லாம் எடுத்து பார்த்தப்போ அதில் எவ்வளோ நாட்டியாக எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு, இதில் என்னடா சும்மா வந்துட்டு ஒரு பொம்மை மாதிரியே ஆக்ட் பண்ண வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து பார்த்தேன். நீங்கள் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்துருக்கீங்களா டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு சரி மருதாணி வச்சு காஞ்சிடுச்சுல எல்லோரும் போய் வந்துட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க, யாரோட கை செவந்திருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல எல்லாருமே வந்துட்டு கை கழுவிட்டு வந்துடுறாங்க. ஐஸ்வர்யா காமிக்கிறாங்க, பரவாயில்ல நல்லா தான் சிவந்திருக்கு, அருண் வந்துட்டு பாசம் வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படின்றாங்க அருண். இந்த திக்கம் வந்துட்டு மீனாட்சி கை காமிக்க அவங்களுக்கு கொஞ்சம் டல்லாக தான் சிவந்திருக்கு. பரவாயில்லம்மா இருக்கட்டும், தீபா அடுத்து நீ கை காமி அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே இப்படி கையை காமிக்கிறாங்க. அவ்வளோ அழகாக சிவந்திருக்கு. அதை பார்த்ததுமே அபிராமி சொல்கிறாங்க, பாத்தியாமா என் பையன் கார்த்தி உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல தீபாவும் வந்துட்டு கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. மீனாட்சியும் மைதிலியும் தீபா அழகாக சிவந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு மேலே போயிட்டாரு. ரூமில் இருக்கும்போது தீபா வந்துட்டு போகிறாங்க. போயிட்டு என்னங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, கேளுங்க அப்படின்றாங்க. என் கையை பார்த்தீங்களா எவ்வளோ செவந்திருக்குன்னு, நீங்கள் அந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருக்கீங்க, இப்போயாவது சொல்லுங்க உங்களுக்கு என் மேலே லவ் வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கார்த்தி வந்துட்டு எப்பவும் போலயே தளபதி மாதிரி அப்படியே ஒரு க்யூட் ஸ்மைலோட வந்துட்டு தீபாவை பார்க்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது. எப்படி மேரேஜுக்குள்ளே வந்துட்டு ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சீன்ஸு வரப்போகுது. அதாவது இந்த ரம்யா கேரக்டர் வந்து அது நல்லதோ கெட்டதோ இவங்க லவ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.